வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், அய்யனார் துணை சீரியலோட ஒரு ப்ரோமோ வந்திருக்கு. இன்னைக்கு அய்யனார் துணை சீரியலை ட்விஸ்ட் மேலே ட்விஸ்டாக கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. சோழன் ஏதோ ஒரு கணக்கு போட்டு நிலாவை வெறுப்பேத்திட்டு இருக்க நிலா சோழனுக்கு செம்ம ஆப்பு அடிச்சிடுறாங்க. சோழனோட மனசு என்னன்றது அவங்களுக்கு முழுசா புரிஞ்சாலும் அவங்க மனசு சோழனை ஏத்துக்கவோ இல்ல மன்னிக்கவோ தயாரா இல்ல. அதுக்கான ஸ்பேஸையும் கொடுக்க சோழனும் தயாரா இல்ல. தேவையில்லாத வெட்டி வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்காரு. அப்படி அவர் பொடுங்கின பெரிய ஆணிதான் காயத்ரி. நிலாவை வெறுப்பேத்தணும்னு காயத்ரி கிட்ட பேசி இப்ப அவருக்கு அது ஒரு பெரிய இடியா வந்து நிக்குது. பிரச்சனை பெருசாக வீட்டுக்கு காயத்ரியோட ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டு மிரட்டிட்டு போறாங்க. இதுல சேரன் ரொம்பவே கோவமாயி, ஏண்டா உனக்கு தான் கல்யாணம் ஆயிடுச்சுல்ல, எதுக்கு இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கேன்னு திட்ட. அப்படியா, இது ஃபேக் கல்யாணம் தானே, எங்க உண்மையான கல்யாணம்னு அவங்கள சொல்ல சொல்லு அப்படின்னு சேரன் நிலாவுக்கு செக் வைக்க நிலா அவரு வச்ச சூனியத்தை அவருக்கு எதிராகவே திருப்பிடுறாங்க. ஆமா, இது ஃபேக் கல்யாணம் தான், தாராளமா அந்த பொண்ணை லவ் பண்ணுங்க, கல்யாணம் பண்ணிக்கங்க. அதை விட முக்கியமா குறுக்க நிக்கிறது நானு, நானே இந்த பிரச்சனையை தீர்த்து வச்சிடுறேன், நானே அந்த பொண்ணை போய் பார்த்து பேசி கூட்டிட்டு வந்து உங்க கூட சேர்த்து வச்சிடுறேன் அப்படின்னு நிலா கிளம்ப சோழன் ஐயோ ஐயோன்னு தவியா தவிக்கிறாரு. நாம நிலாவை வெறுப்பேத்தலன்னு பார்த்தா இவ நமக்கு மொத்தமாவே குழி தோண்டி புதைக்கிறாளே அப்படின்னு அவரு நடுங்கிக்கிட்டு இருக்க நிலா பல்லவனை கூட்டிக்கிட்டு காயத்ரி வீட்டுக்கு போறாங்க. காயத்ரி வீட்டுக்கு போற நிலா, காயத்ரி நான் சோழனோட ஒய்ஃப் நிலா வந்திருக்கேன்னு சொல்லி கதவை தட்டுறாங்க. சோழனை தவிர மீதி எல்லார்கிட்டையும் சோழனோட ஒய்ஃபுங்கிறத அவங்க ஒத்துக்கிறாங்க. ஆனா சோழன் தான் அவங்க ஒய்ஃபுன்றத சொல்றதுக்கான அளவுக்கு தகுதிப்படுத்திக்கணும். ரெண்டு நாளா திறக்காத காயத்ரி வீட்டு கதவு இப்ப திறந்து காயத்ரி வெளியில வர்றாங்க. நிலா போனதுமே இவருக்கு சர்வமும் நடுங்கிடுது. வீட்டுல இருக்கவங்க கிட்ட கத்திக்கிட்டு இருக்காரு. நான் நிலாவை லவ் பண்றேன்னு உங்க எல்லாருக்கும் தெரியும்ல, அவளுக்காக தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்னு உங்களுக்கு தெரியும்ல அப்படின்னு சோழன் இருக்கவங்ககிட்ட எல்லாம் கெஞ்சிக்கிட்டு கதறிக்கிட்டு இருக்காரு. காயத்ரி பக்கத்துல வந்து உட்கார்ற நிலா, சோழனை நீங்க நிஜமாவே லவ் பண்றீங்களான்னு கேக்குறாங்க. அவரை நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டேன்னு காயத்ரி சொல்றாங்க. நிலா என்ன ஐடியாவில் அங்க போனாங்க? ஆனா இப்ப காயத்ரி சொல்றதை வச்சு என்ன முடிவெடுக்க போறாங்கன்னு வர்ற வர்ற எபிசோட்ல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.